அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் ஒரு நெருங்கிய உறவு, பிரிக்க முடியாத ஒரு உறவு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? பிரபஞ்சத்திற்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறதா? ஆம், நிச்சயமாக இருக்கிறது. அந்த உறவிலிருந்து உங்களை பிரித்தெடுக்க முடியாது. நீங்களாக நினைத்தால் கூட பிரிந்து போக முடியாது. அந்த உறவை துண்டித்துக் கொள்ள முடியாது. தொப்புள் கொடி உறவு சுடுகாடு மட்டும் என்று சொல்வார்கள் பழமொழி. அதுபோல பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு உங்களுடைய மரணம் வரை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். பிறப்பில் இருந்து இறப்பு வரை அந்த உறவானது உங்களுடையே இருக்கிறது, உங்களுக்கு உள்ளேயே இருக்கிறது. நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது. நீங்க என்ன சொல்றீங்க? இறைவன், கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமபிதா, பரமசிவன், பல பேர் வச்சு அழைக்கிறீங்கல்ல. அதெல்லாம் அவர்களெல்லாம் எங்கேயோ இருக்கிற மாதிரி கோயில்களுக்கு போவது, வணங்குவது, மலைக்கு போவது, வணங்குவது, இமயமலை ஏறுவது, சபரிமலை ஏறுவது என்று எல்லா இடங்களுக்கும் ஓடுறீங்கல்ல. எங்கேயும் போக தேவையில்லை. அந்த இறைவன் கடவுள் என்பவன் உங்களுக்குள்ளேயே தான் இருந்து கொண்டிருக்கிறான். தோல் மேல ஆட்டை போட்டுக்கின்னு ஒத்த என்ன தேடினானா, ஆட்டக்கானோம் ஆட்டக்கானோன்னு தேடினானா. ஆடு எங்க இருக்குது? தோல் மேலதான் இருக்குது. அது போல இறைவன் என்பவன் எங்க இருக்கிறான்? எங்கேயோ இருக்கிறானா? உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். அப்போ இந்த மீன் இருக்குது, அது நீருக்குள்ளே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அதற்கு தெரிவதில்லை. ஆனா நீரிலிருந்து அதை எடுத்து போட்டால் இறக்கின்ற நிலைமை வரும்போது அது நீரை தேடிக்கொண்டு எகிரி எகிரி குடித்து நீருக்குள் வந்துவிடும். இந்த கஸ்தூரி மான் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மானுக்கு தன்னுடைய உடலிலேயே அந்த கஸ்தூரி என்ற அதி அற்புதமான வாசனை பொருள் இருக்கிறது என்பது அதற்கு தெரிவதில்லை.
அதுபோல உங்களுக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வதே இல்லை. வெளி உலகில் எல்லா இடங்களிலும் தேடி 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 எங்க ஓடுறீங்க? இறைவனை ஓடுகிறீர்கள். ஆனா இறைவன் என்பவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான் என்பதை ஏன் புரிந்து கொள்வதே இல்லை? அது புரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்க ஞானி ஆயிடுவீங்களே. அறிவு என்று ஒன்று தந்ததை இறைவன் எதற்குன்னா, நான் உனக்குள்ளேயே தான் இருக்கிறேன், இந்த அறிவை வைத்து நீ உனக்குள்ள இருக்கிற என்னை நீ உணர்ந்து கொள், நீயே தான் தெய்வம் என்பதை உணர்ந்து கொள்வாய். ஆனா அந்த அறிவை நம்ம வேற எது எது எதுக்கோ பயன்படுத்துறோம். கேளிக்கைகள்ல பயன்படுத்துகிறோம், பொழுதுபோக்குல பயன்படுத்துகிறோம், கெட்ட செயல்களுக்கு பயன்படுத்துகிறோம், வேற எது எதற்கோ அதை பயன்படுத்துகிறோமே தவிர அதை வைத்து நமக்குள்ளேதான் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு பயன்படுத்துவதே இல்லை. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ற இறைவன் உங்களுக்கு வெளியேயும் இருக்கிறான், உங்களுக்கு உள்ளேயும் இருக்கிறான். நீங்கள் அந்த பிரபஞ்சம் என்ற குளத்திற்குள்ளேயே தான் நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த குளமும் உங்களுக்குள்ளே இருக்கிறது. அப்போ இந்த பிரபஞ்சம் உங்களோட ஒரு நெறிய நெருங்கிய தொடர்பில் இருக்கிறது. உங்களை பிணைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது, அணைத்துக் கொண்டிருக்கிறது, அரவணைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அது பிரபஞ்சத்தில் வட்ட வடிவங்களாக அலைகளாக வெளியே போகிறது. இந்த பிரபஞ்சம் என்ன செய்கிறதுன்னா, நீங்கள் எதை எண்ணுகிறீர்கள், எதை சிந்திக்கிறீர்கள், எதை நினைக்கிறீர்கள், அது வெளியே பிரபஞ்சத்தில் பரவும் போது பிரபஞ்சமானது தனக்குள் அதை வாங்கி கொண்டு அந்த எண்ணத்தை நிறைவேற்றி தருவதற்காக அது பல்வேறு முயற்சிகளை எடுத்து அதை நிறைவேற்றி தருகிறது. நீங்கள் அமர்ந்த இடத்திலிருந்தே அனைத்தையும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம், அடையலாம், அனுபவிக்கலாம். இது தெரிவதில்லை நமக்கு. பிரபஞ்சம் என்பது மனிதனுக்குள்ளேயே தான் இருக்கிறது.
அது வேறு எங்கும் இல்லை. ஆழ்மனத்திற்கு அப்பால் சென்றால் பிரபஞ்ச மனம்தான். உங்களுக்கு மனம் என்று ஒன்று இருக்கிறது இல்லையா, அது மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம். அதற்குள்ள போனீங்கன்னா பிரபஞ்ச மனம், அதற்கு அப்பால போனீங்கன்னா மறைமனம். ஐந்து அடுக்குகளை கொண்டவன் தான் நீங்க. நீங்க என்ன பண்றீங்க? மேல் மனத்தோடவே வாழ்க்கையை வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறீர்கள். நடுமனத்திற்கு கூட போவதில்லை. நடுமனத்திலிருந்து ஆழ்மனத்திற்கு போனாவே நீங்கள் அற்புதமான காரியங்களை சாதிக்கலாம். அதுவே பிரபஞ்ச மனத்திற்கு அளவுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அனைத்துமே அடையலாம். இதையெல்லாம் ரஷ்ய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து தெளிவுபட நூறு சதவிகிதம் உண்மை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதுல சந்தேகம் இல்லை. இதில் நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். வெளியில் உள்ளதுதான் உள்ள இருக்குது, உள்ள இருக்கிறது தான் வெளியே இருக்குது. யார் சொல்றா? ரஷ்ய விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இது எப்போ நம்ம சித்தர்கள் எப்போ சொல்லிட்டாங்க, அண்டத்தில் உள்ளது அனைத்தும் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அனைத்தும் அண்டத்தில் உள்ளது. சொன்னாங்களா இல்லையா? பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சித்தர்கள் சொன்னதுதான் இன்று விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து உண்மையை தருகிறார்கள். ரஷ்ய விஞ்ஞானிகள் வேற என்ன பண்றாங்கன்னா, ரஷ்ய விஞ்ஞானிகளுடைய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் அமர்ந்து கொண்டு நிலாவில் இருக்கின்ற விஞ்ஞானிகளோடு இங்கிருந்து செய்திகளை அங்கே அனுப்புகிறார்கள். எப்படி செய்திகளை அனுப்புறாங்க? தன்னுடைய மனதில் அந்த செய்திகளை நினைக்கிறார்கள், எண்ணுகிறார்கள், சிந்திக்கிறார்கள். அது அங்கே இருக்கின்ற பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நிலவில் இருக்கின்ற விஞ்ஞானிகளுக்கு போய் சேர்கிறது. இன்றைய விஞ்ஞானத்தை பயன்படுத்தி இல்லை, சித்தர்கள் சொன்ன முறையை பயன்படுத்தி அதில் வெற்றியும் பெறுகிறார்கள். இப்பொழுது அது நடைபெறுகிறது என்று கூறுகிறார்கள். அப்ப நீங்க மனதில் என்ன நினைக்கிறீர்கள், அதை நிறைவேற்றி தருகின்ற அட்சய பாத்திரம்தான் பிரபஞ்சம். நீங்க எதை வேணாலும் நினைங்க, நீங்க நல்லதை நினைத்தாலும் அது நல்லதை நிறைவேற்றி தரும், கெட்டதை நினைத்தாலும் கெட்டதை நிறைவேற்றி தரும். அதற்கு நல்லது கெட்டது என்பது தெரியாது. இறைவனுக்கு நீ எதை கேட்கிறியோ அதை அவன் தருவார். அதனால்தான் கேட்டதை கொடுப்பவன் இறைவன். நீங்க எதை கேட்கிறீர்கள்?
அங்கதான் உங்க உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இருக்கிற இணைப்பு புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் நல்லதையே கேட்டால், நல்ல எண்ணங்களையே எண்ணினால், நல்லதையே சிந்தித்தால், அது நல்லதையே எடுத்து வந்து எடுத்து வந்து உங்களிடம் சேர்க்கும். அளவுக்கு அதிகமாக கேட்க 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 அள்ளி அள்ளி தருவதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் அதுல வந்து சிக்கனம் பார்க்காது, அதுல கஞ்சத்தனம் கிடையாது. அது மேலும் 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 உனக்கு தந்து கொண்டிருக்கும். ஆனா நீ நல்லதை கேட்கிறாயா, கெட்டதை கேட்கிறாயா, நல்லதை எண்ணுகிறாயா, கெட்டதை எண்ணுகிறாயா, நல்லதை சிந்திக்கிறாயா, கெட்டதை சிந்திக்கிறாயா என்பதை பொறுத்துதான் பிரபஞ்சம் செயல்படுகிறது. ஒரு மனிதன் வாழ்க்கையில் மிக நன்றாக இருக்கிறான் என்றால் அவன் நல்லதையே எண்ணி, நல்லதையே பேசி, நல்லதையே செய்து வரும்போது பிரபஞ்சம் அவனுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. பிரபஞ்சம் அவனுக்கு அனைத்தையும் எடுத்து வந்து தருகிறது, அனைத்தையும் தருகிறது. ஒருத்தன் கெட்டு போயிருக்கிறான்னா அவன் எதை கேட்டானோ அதுதான் அவனுக்கு இது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். நீ என்ன கேட்கிற என்பதுதான் பிரபஞ்சத்திற்கும் உனக்கும் இருக்கிற நெருங்கிய தொடர்பை, இந்த பேசிக் ஃபார்முலாவை நீங்க சரியா தெரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக செம்மையாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீர்கள். அப்ப பிரபஞ்சத்திடம் நீங்கள் நல்லதையே கேளுங்கள், நல்லதையே எண்ணுங்கள், நல்லதையே சிந்தியுங்கள், எல்லாம் உங்களுக்கு நன்மையே நடக்கும். சந்தோஷம்.